கடைசி வீடியோ முடிஞ்சோன்னு போட்டுருங்க. அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு மக்கள், தமிழ்நாடு வியாபார சங்க பேரவையினுடைய மாநில துணைத் தலைவர் முத்துக்குமாரனார் பேசுகின்றேன். பல்வேறு பொதுநல அமைப்புகள், தமிழ் பற்றாளர்கள், தமிழ் அறிஞர்கள் எல்லோரும் நம்முடைய மறைந்த மாமேதை அப்துல் கலாம் அவருடைய நினைவேந்தலிலே இன்றைக்கு அவருக்கு புகழாரம் சூட்டுவதிலே மனம் நிறைவடைகின்றோம். எது செய்த போதும் அதில் ஒரு நிறைவான செய்தியை தர வேண்டும் என்பது நம்முடைய இலக்கு. அந்த வகையிலே மாமேதைக்கு நான் செய்கின்ற ஒரு பெரிய புகழாரம் என்று சொன்னால் மாலை மரியாதை மட்டும் அல்ல, அவருடைய இலட்சியம் மரக்கன்றுகள் நட வேண்டும். மறைந்த மாமேதை அப்துல் கலாம் அவருடைய ஜனாதிபதி அப்துல் லட்சியம் மரக்கன்றுகள் நட வேண்டும் என்பது லட்சியம். அதற்காக 1 லட்சம் மரக்கன்றை நடுகிறேன் என்று நடிகர் விவேக் சொன்னார். அவரும் பல்லாயிரக்கணக்கான மரக்கன்றை நட்டிருந்தார். அவரையும் இந்த நேரத்தில் நினைவு கொள்வோம். ஏனென்றால் அந்த மறைந்த மாமேதனுடைய எண்ணத்தை ஒருபடி எடுத்துச் சென்றவர் நடிகர் விவேக். அந்த வகையில் அவருடைய லட்சியத்தை ஏற்று நாம் அனைவரும் நம்முடைய திருமண நாட்களிலே, பிறந்த நாட்களிலே மற்றும் பொது நிகழ்ச்சியிலே அங்கங்கே நம்ம மரக்கன்றுகளை நட வேண்டும். எங்களுடைய தமிழ்நாடு வியாபார சங்க பேரவையின் சார்பாக பல இடங்களிலே மரக்கன்றுகளை நட்டு வருகின்றோம். இதை பார்த்துக் கொண்டு நீங்களும் மரக்கன்றை நட வேண்டும். சுற்றுப்புற சூழலை பாதுகாக்க வேண்டும். நாம் இருக்கிற இடத்தை சுற்றுப்புற சூழலை பாதுகாக்க வேண்டும். குறிப்பாக பிளாஸ்டிக் பொருட்களை தவிர்க்க வேண்டும். வணக்கத்திற்குரிய மேயர் அவர்கள் கூட இன்று தன்னுடைய பத்திரிகை செய்தியை படித்து இந்த பிளாஸ்டிக் தவிர்க்க வேண்டும் என்று அறிவித்திருக்கின்றார்கள். கலெக்டர் அறிவித்திருக்கின்றார்கள், எஸ்பி கூறியிருக்கின்றார்கள். ஆக அரசு அதிகாரிகள் அனைவருமே இதில் மிக மிக கவனத்தோடு இதை நடைமுறைக்கு கொண்டு செல்கின்றார்கள். அந்த வகையில் பார்த்து நீங்கள் அனைவரும் பிளாஸ்டிக்கை தவிர்க்க வேண்டும், மரக்கன்று நட வேண்டும் என்று இந்த மாமேதை அப்துல்லா அவர்களுடைய நினைவு நாளிலே நாம் அனைவரும் ஒரு உறுதியேற்கின்றோம். மரக்கன்றுகளை, மரக்கன்றுகளை, சுற்றுப்புற சூழலை, சுற்றுப்புற சூழலை, சுற்றுப்புற சூழலை, சுற்றுப்புற சூழலை, பிளாஸ்டிக் பொருட்களை தவிர்ப்போம். பிளாஸ்டிக் பொருட்களை, பிளாஸ்டிக் பைகளை, பிளாஸ்டிக் பைகளை. அப்துல்லா புகழ் வாழ். ஒரு போட்டோ எடுத்துக்கோங்க.